அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது, அதாவது பிப்ரவரி மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி மாசி மாதத்தின் பதினாலாம் தேதி புதன்கிழமை அன்று வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சிவராத்திரியானது வருதுங்க. இந்த மகா சிவராத்திரி நாளில் நம்ம வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சாலும் சரி, அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்போட ஐஸ்வர்யத்தோட மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நாளைக்கு நிறைய சிறப்புகள் வந்து ஒன்றா சேர்ந்துருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். முதல் சிறப்பு நாளைக்கு புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் பெருமாளை அதிதேவதையாக கொண்ட புதன் பகவானுக்கு ஏற்ற ஒரு நாளாகவும் கருதப்படுது. மேலும் இந்த நாளில் பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரம் மாலை நான்கு மணி ஐம்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதாவது பெருமாளுக்கு உரிய கிழமையிலேயே அவருக்கு உரிய நட்சத்திரம் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இத்தனை சிறப்புடன் கூடிய இந்த சிவராத்திரி நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம பயன்படுத்தி குளிக்கும்போது நம்முடைய ஆயிரம் விதமான பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமையும். வாழ்க்கையே வந்து மேஜிக் போட்ட மாதிரி மாறும். நம்ம நினச்சது எல்லாம் வந்து நடக்கும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அதிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பொருளை ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது வாங்கி உங்களுடைய வீட்லேயோ அல்லது பூஜை அறையிலையோ வைங்க, இதன் மூலமாக லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் என்பது குறித்தும் அந்த பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். சில விசேஷமான தேதிகள், கிழமைகள், நாட்கள் இதெல்லாம் சேர்ந்து நமக்கு அமையும் போது அந்த நாளில் செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்துக்குமே நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடச்சிரும். அந்த மாதிரி இருக்கும்போது நான் இப்போ சொல்லக்கூடிய நம்மளுடைய வீட்டிலேயே இருக்கக்கூடிய இந்த பொருளை பயன்படுத்தி நான் சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கங்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே வராது அப்படின்னே சொல்லலாம். முழுக்க முழுக்க பணவரவுக்காக செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ சுத்தமாக இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படிங்கும்போது பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு மனதார சிவபெருமானையும் பெருமாளையும் வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரம் எங்களுக்கு நல்லபடியாக வந்து கை கொடுக்கணும், வீட்டில் நல்ல ஒரு பண வரவு பெருகணும்னு வேண்டிக்கிட்டு செய்யலாம்.
பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஹால்லேயே உட்காந்துட்டு உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தையும் நான் மேலே சொன்ன தெய்வத்தையும் மனதுக்குள்ளாரையே வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன்கிழமை நாளாக இருக்கிறதுனால புதன் ஓரை அப்படிங்கிறது சிறப்பு. புதன் ஓரைங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். மேலும் பார்த்திங்கன்னா நாளைக்கு மகா சிவராத்திரியே இருக்கிறதுனால இரவெல்லாம் நீங்கள் கண் விழிச்சிட்ருப்பீங்க, பூஜையெல்லாம் செய்வீங்க, வீட்டில் வந்து வழிபாடு செய்வீங்க. அப்படிங்கும்போது அந்த மாதிரி நேரத்தில் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு நமக்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து பயன்படுத்தணும். கண்டிப்பாக பச்சை நிறம் தான் பயன்படுத்தணும். ஏன்னா பச்சை நிறம்ங்கிறது புதன் பகவானுக்கும் உரிய நிறம், மேலும் குபேரருக்கும் உரிய நிறம். பணவசியத்தை ஈர்த்து தருவதற்கு இந்த பச்சை நிறம்ங்கிறது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து தேவைப்படுது. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது தாந்திரிக பரிகாரத்தின் அடிப்படைப்படி பணத்தை வந்து நல்ல பசை போல் ஈர்க்க செய்யும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது நம்மிடம் இருக்கக்கூடிய பணம் வந்து செலவாகாமல் பார்த்துக்கும், அப்படியே செலவானாலும் ரெண்டு மடங்கு வேகமாக அதை நம்மிடமே ஈர்த்து தரக்கூடிய சக்தி இந்த வெந்தயத்துக்கு உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் தொடர்ந்து நம்ம சேனலில் புதன்கிழமை நாளில் இந்த வெந்தயம் வச்சு பரிகாரங்கள் அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். எவ்வளவு எண்ணிக்கையில் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு எண்ணிக்கை கணக்கெல்லாம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் புதன் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஐந்து. அதனால் நீங்கள் ஐந்து வெந்தயத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். வீட்டில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறதையே எடுத்துக்கலாம், புதுசாக வாங்கணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது குபேரருக்கு உரியது. மேலும் இதில் அஞ்சுங்கிற நம்பர் வருது இல்லையா, அதனால் புதன் பகவானுக்கு உரிய எண்ணம் இருக்கிறதுனால நம்ம இதையே வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரத்துக்கு இயற்கையாகவே பணத்தை வந்து வசியம் செய்யக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் இது பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரம் இருக்கிறனால இருக்கிறதுனாலையும் புதன்கிழமையாக இருக்கிறதுனாலையும் நம்ம இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படும். இப்போ தேவையான பொருட்கள்னு பார்க்கும்போது இந்த மூணு தான். இப்போ நான் சொன்ன இதையெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ இந்த பேப்பரில் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது எதற்கான சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இதில் எப்படி கொடுத்துருக்கணும் அதே மாதிரி பார்த்து பொறுமையாக வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. முடிஞ்சால் இதே சிம்பிளை உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியிலையும் வரைஞ்சிக்கிறது சிறப்பு. இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இப்போ இந்த பேப்பரில் அந்த அஞ்சு வெந்தயத்தையும் நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் கூட நீங்கள் வந்து அப்படியே வைக்காமல் இதில் ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டு வைக்கிறது இன்னும் அதீத பலனை வந்துட்டு கொடுக்கும். அதனால் அந்த மாதிரி கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அடுத்தது அந்த பச்சை கற்பூரத்தையும் எடுத்து இது மேலேயே வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே தூக்கி உங்களுடைய இடது உள்ளங்கையில் வந்து வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இல்லைன்னா I am a powerful money magnet அப்படின்னு சொல்லலாம். அல்லது நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், பணம் என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே சேர்கிறது, தினம் தினம் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் அப்படியே வந்து மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த பொருட்கள் எல்லாம் கீழே விழுகாத மாதிரி மடிச்சுட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ எங்கே வந்துட்டு நீங்கள் பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுருங்க. ஏற்கனவே இது போல் பரிகாரங்கள் செஞ்சு வெந்தயத்தையும் அஞ்சு ரூபாய் நாணயம் இதெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் இந்த நாளில் ரீப்ளேஸ் பண்ணிக்கிறது நல்லது. இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரமானது காற்றுல கரைஞ்சி போயிருக்கும். இந்த வெந்தயமும் பார்த்திங்கன்னா நறுமணம் வந்து குறைஞ்சி போயிருக்கும். இந்த பேப்பர் வந்து டேமேஜ் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஒருவேளை இது கிழிஞ்சிருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இம்மீடியட்டாக எப்போ பார்க்குறீங்களோ அப்போ அந்த பேப்பரை மட்டும் மாற்றிட்டு வெந்தயத்தையும் அஞ்சு ரூபாயும் மட்டும் அந்த பர்ஸில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மாதம் கழித்து அந்த வெந்தயத்தையும் கூட நீங்கள் ஏதாவது பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுத்துருங்க. இந்த அஞ்சு ரூபாயை நீங்கள் கோவில் உண்டியலில் போடுறதுக்கோ மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரம் நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே போட்ட ஒரு பரிகாரம் தாங்க. ஆனால் அந்த நாளில் நீங்கள் செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலனா கூட இந்த மகா சிவராத்திரி நாளும் திருவோணமும் சேர்ந்துருக்கக்கூடிய நாளில் செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.